சற்று நேர சிந்தனைக்காக நாம் தியானிக்க வேண்டிய வசனம் வாசியுங்கள். எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். எபேசியர் ஐந்து பதினான்கு. ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். அப்பொழுது அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார். எப்பொழுது கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிப்பார் என்பதை நாம் சற்று தியானிப்போம். எப்பொழுது எல்லா பேருக்கும் வாஞ்சை உண்டு, கர்த்தரால் நாம் பிரகாசிப்பிக்கப்பட வேண்டும், கர்த்தரால் பிரகாசிப்பிக்கப்பட வேண்டும். இந்த இந்த உலகத்திலே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஃபீல்டிலே அவங்கவங்களுக்குள்ள ஃபீல்டிலே பிரகாசித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த உலகத்திற்குரிய பிரகாசம் அல்ல. இன்று ஒவ்வொருடைய வாஞ்சையும் கர்த்தரால் பிரகாசிப்பிக்கப்பட வேண்டும், கர்த்தரால் பிரகாசிப்பிக்கப்பட வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் எப்பொழுது கர்த்தரால் பிரகாசிப்பிக்கப்பட படுவோம் என்பதை நாம் சற்று தியானிப்போம். முதலாவதாக பார்க்கும் பொழுது இந்த வசனத்திலே பார்க்கும் பொழுது, ஆதலால் தூங்குகிற நீ விழித்து, தூங்குகிற நீ விழித்து, தூங்கிக் கொண்டிருக்கிற நாம் விழித்து கொள்ள வேண்டும். மாம்சத்துக்குரிய தூக்கம் அல்ல, ஆவிக்குரிய தூக்கம். ஆவிக்குரிய தூக்கத்திலிருந்து நாம் விழித்து கொள்ள வேண்டும், விழித்து கொள்ள வேண்டும். இப்போ மாம்சத்துக்குரிய ஒரு தூக்கமாய் பார்ப்போம் என்றால், தூங்கும் பொழுது நம்மை சுற்றி ஏதாவது நடக்கிறதை நாம் தெரிந்து கொள்ள முடியுமா? தெரிந்து கொள்ள முடியாது. நம்மை சுற்றிலும் என்ன நடக்கிறது என்று தெரியாது. நாம் படுப்போம், நல்லா தூங்குவோம், காலையிலே எழும்புவோம். சில வேளை சில கனவுலகத்திற்காக சென்று கொண்டு வருவோம். அதுதான் தூக்கத்துடைய ஒரு தன்மை. தூங்குறவர்கள் நம்மை சுற்றிலும் எது நடக்கிறதும் என்று தெரியாத ஒரு விதத்திலே தூங்குவோம். சில தருணங்களிலே கனவுலகத்திலிருந்து எழும்புவோம். அது அந்த தூக்கம் அல்ல. நாம் கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது கனவுலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்க வாழ்க்கை அல்ல. நிச்ச உலகத்திற்கான நிச்சயமான மெய்யான பந்தய பொருளை நோக்கி ஓடுகிற ஓட்டமாய் இருக்கிறது கிறிஸ்தவ வாழ்க்கை. தூங்குகிற வாழ்க்கை, அதாவது நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை அறியாமல் உணராமல் வாழ்ந்து கொண்டு உறங்கிக் கொண்டிருக்கிற வாழ்க்கை அல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. கிறிஸ்தவ வாழ்க்கை உணர்வுள்ள ஒரு தெளி, அது விழித்திருக்கிற ஒரு வாழ்க்கையாய் காணப்படுகிறது. தூங்குகிற நீ விழி விழித்து, நாம் ஏன் விழித்து கொள்ள வேண்டும், நாம் ஏன் விழித்திருக்க வேண்டும் என்று சற்று தியானிப்போமானால், வாசியுங்கள் ஒன்று தெசலோனிக்கர் ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம். ஒன்று தெசலோனிக்கர் ஐந்து ஆறு. ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம். மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம். மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் யார்? மற்றவர்கள் யார்? நாம் யார்? மற்ற வேதம் கூறுகிறது, மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க வேண்டும் என்று. மற்றவர்கள் யார்? இங்கு நாம் யார்? நாம் யார் என்று பார்க்கும் பொழுது வாசியுங்கள், முந்தைய வசனம் ஐந்தாவது வசனத்தை வாசியுங்கள். நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இரு இருளுக்கும் உள்ளானவர் அல்லவே. நீங்கள் எல்லாரும், நாம் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். அதான் நாம் எல்லாரும் எப்படி இருக்கிறோமா? வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலுக்குரியவர்களுமாய் இருக்கிறோம், பகலுக்குரியவர்களாய் இருக்கிறோம். ஏனென்றால் வசனம் யோவானிலே சொல்லப்படுகிறது, தேவன் ஒளியாய் இருக்கிறார், தேவன் ஒளியாய் இருக்கிறார். ஒளியின் பிள்ளைகளாகிய நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருக்கிறோம். வெளிச்சத்தின் பிள்ளைகள் பகலுக்குரியவர்களாய் இருக்கிறோம். இந்த வெளிச்சத்தின் பிள்ளைகள் மற்றவர்களைப் போல, மற்றவர்கள் என்று நாம் பார்க்கும் பொழுது அடுத்த பகுதியிலே பார்க்கணும், நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்ல. நாம் இருளுக்குரியவர்கள் அல்ல, இருளாகிய நரகத்திற்குரிய பிள்ளைகள் அல்ல, இருளாகிய சத்துருவாகிய சாத்தானுடைய பிள்ளைகள் அல்ல. நாம் ஒளியாகிய தேவனுடைய பிள்ளைகள், வெளிச்சத்தின் பிள்ளைகள், பகலுக்குரிய பிள்ளைகள். ஆதலால் இருளுக்குரியவர்கள் மற்றவர்கள் தூங்குகிறது போல் நாம் தூங்காமல் விழித்து கொண்டிருக்க வேண்டும். நாம் ஏன் விழித்து கொண்டிருக்க வேண்டும் என்றால், நாம் பகலுக்குரியவர்கள், வெளிச்சத்துக்குரியவர்கள், தேவன் ஒளியாயிருக்கிற ஒளியாகிய தேவனுடைய பிள்ளைகளானால் நாம் விழித்து கொண்டிருக்க வேண்டும், விழித்திருக்க வேண்டும். ஏன் விழித்திருக்க வேண்டும்? வேதம் வேதம் சொல்லுகிறது, வேதமே வெளிச்சம். வெளிச்சமாகிய அந்த வேதம் நமக்கு என்ன கற்றுத் தருகிறது? வேதம் வெளிச்சமாய் இருக்கிறது. இந்த வெளிச்சமாகிய வேதம் நமக்கு கற்றுத் தருகிறது என்ன? நாம் ஏன் விழித்திருக்க வேண்டும் என்று வேதம் கற்றுத்தருகிறது என்றால், வாசியுங்கள் மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனம். மத்தேயு இருபத்தி நான்கு நாற்பத்தி ரெண்டு. உங்கள் ஆண்டவர் இன்ன நாளிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள். நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள். உங்கள் ஆண்டவர் இன்ன நாழியிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள். உங்கள் ஆண்டவர், நம்முடைய ஆண்டவர் யாரு? நம்முடைய ஆண்டவர் யாரு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இன்ன நாழிகையிலே வருவார் என்று அறியாததினால் நாம் விழித்திருக்க வேண்டும். நாம் விழித்திருக்க வேண்டும். மற்றவர்களைப் போல் தூங்குகிறவர்களாக இருந்தால் தூங்குகிறவர்களுக்கு உலகத்தில் என்ன நடக்குகிறது என்று தெரியாதிருக்கும். நாம் அதே போல் அல்ல, விழித்திருக்க வேண்டும். உலகத்திலே நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை அறிகிறவர்களாய் விழித்து கொண்டிருக்க வேண்டும். ஏன் விழித்திருக்க வேண்டும் என்றால் இந்த காலம் சமீபமாய் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய வருகை மிக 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 சமீபமாய் இருக்கிறது. உலகத்தின் ஒவ்வொரு அடையாளங்களும் தேவன் தேவனுடைய வருகையை அறிவித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த ஆராதனை துவக்கத்திலே நாம் கேள்விப்பட்டோம் ஒரு குட் நியூஸ் என்று. வானத்திலே உள்ள அடையாளங்கள் வருகையை எதிர்பா பிரதிபலிக்கிறது. கருப்பு புள்ளிகள் சிவப்பாய் மாறுகிறது. வருகைக்கான அடையாளம், வருகைக்கான அடையாளங்கள் ஒவ்வொன்றாய் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரத்தில் ஒவ்வொரு அடையாளமும் கூறப்படுகிறது. அதிலே ஆறாவது வசனத்தை ஆறாவது வசனத்திலிருந்து ஒவ்வொன்றாய் கூறப்படுகிறது. யுத்தங்களின் யுத்தங்களின் செய்தியையும் கேள்விப்படுவீர்கள். நாம் இன்றைய யுத்தங்களையும் யுத்தத்தின் செய்திகளையும் கேள்விப்பட்டு கேள்விப்பட்டே கொண்டு இருக்கிறோம். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யங்களும், கொள்ளை நோய்களும் பஞ்சங்களும் பூமி அதிர்ச்சிகளும் ஒவ்வொன்றாய் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் வருகைக்கு அடையாளங்கள். வருகையின் அடையாளங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அன்பு தணிந்து போகிற காலமாயிருக்கிறது. அதாவது பன்னிரெண்டாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம். இந்த அக்கிரமம் மிகுதியாய் காணப்படுகிறது. ஒவ்வொரு நாள் பத்திரிகையை எடுத்து பார்த்தாலும் வாசிக்க முடியாத அளவுக்கான அக்கிரமங்கள், எங்கு பார்த்தாலும் கொலைகள், எங்கு பார்த்தாலும் கொள்ளைகள், பல பல சோதோம் கொமோரா பட்டணத்துக்கொத்த பாவங்களும் அக்கிரமங்களும் நம் தேசத்தை சுற்றிலும் நடந்து கொண்டே இருக்கிறது. அதையெல்லாம் நாம் உணர்கிறவர்களாய், அறிகிறவர்களாய், விழித்திருக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். இனியும் நாம் தூங்குகிறவர்களாய் காணப்படக்கூடாது. மற்றவர்கள் தூங்குறது போல நாம் வெளிச்சத்துக்குரிய பிள்ளைகள், நாம் பகலுக்குரிய பிள்ளைகள், ஒளியாகிய தேவனிடத்திலே வாசம் செய்ய போக வேண்டியவர்கள். நாம் மற்றவர்களைப் போல தூங்கிக் கொண்டிருக்க கூடாது. எதுவுமே அறியாதவர்களைப் போல, உணர்வில்லாதவர்களைப் போல இல்லை. நாம் நம்மை சுற்றிலும் தேவனுடைய வருகைக்கான அடையாளங்கள் நடக்கிறதை உணர்ந்தவர்களாய், அறிகிறவர்களாய், விழித்திருக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அன்பு தணிந்து போகிற உலகம், எவ்வளவாய் அன்பு, தாய் தன் பிள்ளைகளையே கொலை செய்கிற, தன்னுடைய சுய லாபத்திற்காக தன்னுடைய சொந்த பிள்ளைகளை கொலை செய்கிற காலம். இன்றைய பத்திரிகை, இன்றைய நியூஸ் பேப்பரை வாசிக்கும் பொழுது கூட ஒரு இடத்திலே கிடக்கிற தன்னுடைய சொந்த உல்லாசத்திற்காக தன் குழந்தையை கொல்லுகிற ஒரு பரிதாபம். அவ்வளவாகிய வேதமே சொல்ல, தாய் தன் பாலகனை மறப்பாளோ, அப்படியாகிய தாயின் அன்பு விலையேறப்பட்ட அன்பு. அவ்வாறான தாயை என்று தன்னுடைய சுயத்திற்காக தன் குழந்தையை கொல்லுகிற காலம் எவ்வளவு பயங்கரமான காலத்திலே வந்து நிற்கிறோம். அன்பு தணிந்து போம். கடைசி காலத்திலே அன்பு தணிந்து போம். அந்த தணிந்து போகிற அந்த அன்பு தணிந்து போன உலகத்திலே தான் நீங்களும் நானும் இருந்து கொண்டிருக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த இடத்திலே தான் தேவன் சொல்கிறார், தூங்குகிற நீ விழித்துக் கொள்ள வேண்டும். நாம் விழித்துக் கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வருகைக்காக நாம் விழித்துக் கொண்டிருக்க வேண்டும்.
கர்த்தர் வரப்போகிறார் என்ற உணர்வுள்ள இருதயத்தோடு ஒவ்வொரு நாளும் விழிப்புள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அதனால் அப்பொழுது தேவன் நம்மளை பிரகாசிப்பார். முதலாவதாக தேவன் சொல்ல, நாம் விழித்திருக்க வேண்டும். தூங்குகிற நீ விழித்திருக்க வேண்டும். நாம் ஏன் விழித்திருக்க வேண்டும்? நாம் கர்த்தருடைய வருகைக்காக, வருகை காண்பதற்காக, வருகையிலே தேவனோடு எடுத்துக்கொள்ளப்படும்படியாக மற்றவர்களைப் போல் தூங்காமல் நாம் விழிப்புள்ளவர்களாய் விழிப்புள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். இன்னும் அந்த கொலோசை அந்த தெசலோனிக்கர் உள்ள வசனத்தை வாசியுங்கள். ஒன்று தெசலோனிக்கர் ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். நீங்கள் அல்ல, சாரி ஆறாவது வசனத்திலே, ஆகையால் மற்றவர்கள் தூங்குறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாயிருக்க கடவோம். விழித்திருக்கிற மாத்திரமல்ல, தெளிந்தவர்களாயிருக்க கடவோம். தெளிந்தவர்களாயிருக்க வேண்டும். தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருக்க வேண்டும். வேதத்தின் புத்திமதிகளை நாம் கை கொண்டு தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் வேதம் கூறுகிறது, அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ ஒரு சிலர். அந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் வஞ்சிக்கப்படுகிற காலமாயிருக்கிறது இந்த காலம். அநேகர் வந்து இந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கிற காலத்திலே காணப்படுகிறோம். தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற அருமையான சபையே, அருமையான தேவ பிள்ளைகளே, நம்மை வஞ்சிக்கும்படியா இந்த கடைசி காலத்திலே நம்மை வஞ்சிக்கும்படியா சத்துருவானவன் பல விதத்திலும் வருவான், பல பல வழிகளிலுமாய் வருவான். எந்த இடத்திலே நம்முடைய வீக் பாயிண்ட் இருக்கிறோ அந்த வீக்கிலே வந்து அடிக்கிறபடியா சத்துருவானவன் எவரை வஞ்சிக்கலாம் என்று வகை தேடிக் கொண்டிருப்பான். அந்த இடத்திலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கும்படியான காலமாயிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த இடத்திலே நாம் தெளிந்தவர்களாய் இருக்க வேண்டும். ஒருவனாலும் வஞ்சித்து வஞ்சிக்கப்பட்டு போகாதபடி, சத்துருவானவனால் வஞ்சிக்கப்பட்டு போகாதபடிக்கு நாம் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் தெளிவுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். மற்றவர்களைப் போல் நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க வேண்டும். முதலாவதாக இங்கு பார்க்கும் பொழுது எபேசியரில் கொடுக்கப்பட்ட வசனத்தின்படி முதல் தூங்குகிற நீ விழித்து, தூங்குகிற நாம் விழித்து கொள்ள வேண்டும், விழித்து கொள்ள வேண்டும். விழித்து கொள்ளு கொள்ளும் பொழுதுதான் கர்த்தர் நம்மை பிரகாசிப்பார். அடுத்தபடியாக வாசியுங்கள், அதே எபேசியர் அது ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசியுங்கள். எபேசியர் ஐந்து பதினான்கு. ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு. முதல்ல சொல்ல, தூங்குகிற நீ விழித்து கொள்ள வேண்டும். விழித்தால் மாத்திரமல்ல, மரித்தோரை விட்டு எழுந்திருக்க வேண்டும். விழித்தால் மாத்திரமல்ல, இன்றைக்கு நாம் காலையில பிள்ளைகளை எழுப்புவோம், அவர்களும் விழித்துக் கொள்வார்கள். இல்லை நமக்கே காலையிலே முழிப்பு வரும், விழித்துக் கொள்வோம். விழித்து அப்படியே பெட்டிலே படுத்திருந்தால் நம்முடைய கடமைகளை முடிக்க முடியுமா? நாம் நாம் செய்ய வேண்டிய வேலைகளை செய்து முடிக்க முடியுமா? இல்லை. விழித்தால் மட்டும் போதாது, நாம் அந்த பெட்டிலிருந்து எழும்ப வேண்டும். எழும்பி நம்முடைய கடமைகள் எழும்பினால்தான் அடுத்தபடியான காரியங்களை செய்ய முடியும். இப்பொழுது வருகைக்கான செய்திகளை கேட்க கேட்க நமக்கு உணர்வு வருகிறது. ஓ, தேவன் வரப்போகிறார், இயேசு வரப்போகிறார், ஆயத்தமாக வேண்டும். அது விழிப்பு. விழித்தால் மாத்திரமல்ல, எழுந்திருக்க வேண்டும், எழுந்திருக்க வேண்டும். விழித்த உடனே நாம் அப்படியே இருக்கிறதை வேதம் என்ன சொல்ல, மரித்தோரை விட்டு எழுந்திருக்க வேண்டும், மரித்தோரை விட்டு எழுந்திருக்க வேண்டும் என்று வேதம் கூறுகிறது. மரித்ததாய் காணப்படுகிறது. மரித்த இடத்திலிருந்து எழுந்திருக்க வேண்டும். இப்பொழுது ஒரு மரித்த ஒரு பாடிக்கு முன்னாடி போய் நின்னா அந்த மரித்த ஒரு பாடிக்குல ஏதாவது உணர்வு இருக்குமா? உணர்வு இல்லை. மரித்த ஒரு உடலுக்கு உணர்வு இருக்காது. ஆக இங்கேயும் தேவனுடைய வருகையை குறித்த உணர்வில்லாமல் இருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்துதான் தேவன் சொல்றார், மரித்தோரை விட்டு, செத்தவர்களா இருக்கிற, ஆவிலே செத்திருக்கிறதை விட்டு எழுந்திருக்க வேண்டும். நாம் விழித்தால் மாத்திரம் போதாது, மரித்த இடத்திலிருந்து, செத்திருக்கிற ஆவிலே செத்திருக்கிற இடத்திலிருந்து எழுந்திருக்க வேண்டும். எழும்ப வேண்டியது முக்கியமாய் காணப்படுகிறது. விழித்தால் மட்டுமல்ல, எழுங்க வேண்டும், ஆவியிலே எழும்ப வேண்டும், ஆவியிலே ஜீவன் பெற வேண்டும், மரித்தோரை விட்டு எழுந்திருக்க வேண்டும். மரித்தோரை விட்டு எழுந்திருக்கும் பொழுதுதான் கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். வாசியுங்கள், யாக்கோபு இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். யாக்கோபு ரெண்டு இருபத்தி ஆறு. அப்படியே ஆவியில்லாத சரீரம் செத்ததாயிருக்கிறது. ஆவி இல்லாத சரீரம் செத்ததாயிருக்கிறது. பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு நாம் ஜீவன் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஜீவனை பெற்றவர்களாய் காணப்பட வேண்டும். ஆவியின் அபிஷேகம். அந்த பத்து கன்னிகைகள் தேவனுடைய வருகைக்காய் ஆயத்தப்பட்டிருந்தார்கள், காத்திருந்தார்கள். இடையிலே தூங்கினார்கள். தூங்கும் பொழுதும் விழித்துக் கொண்டார்கள். மணவாளன் வருகிறார் என்று எக்காளம் தொனித்த பொழுது விழித்துக் கொண்டார்கள். விழித்துக் கொண்டவர்களாலும் மணவாளனை சந்திக்க முடியவில்லை. ஏன் முடியவில்லை? அவரிடத்தில் அபிஷேக எண்ணெய் அந்நேரத்திலே குறைவுபட்டதாய் காணப்படுகிறது. எண்ணெய் இல்லாத காரணத்தினால், அபிஷேகம் இல்லாத காரணத்தினால் அன்று மணவாளனை சந்திக்க முடியாமல் போய் நின்று கதறுகிறார்கள். அந்தோ பரிதாபம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் விழித்தால் மாத்திரம் போதாது, ஒவ்வொரு நிமிடமும் எழுந்திருக்க வேண்டும். ஆவியிலே உணர்வுள்ளவர்களாய், ஆவியிலே உயிர் பெற்றவர்களாய் எழும்ப வேண்டும். ஆவியிலே உயிர் ஆவியிலே உயிர் பெற வேண்டும். அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் அந்த அபிஷேகத்துடன் காணப்பட வேண்டும். கடைசி காலங்களிலே வேதம் சொல்லுகிறது, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். நாம் ரட்சிக்கப்பட்டு ஒளியாகிய ராஜாவிடத்திலே வாசம் செய்ய வேண்டுமானால் நாம் எழுந்திருக்க வேண்டும். மரித்தோரை விட்டு, மரித்தோரை விட்டு, அதாவது ஜென்ம சுபாவங்களை விட்டு மரித்து மரித்து நாம் எழும்பி பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தோடு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நிரம்பி இருக்கும் பொழுது, மணவாளன் வரும் பொழுது கர்த்தராகிய இயேசுவோடு நாம் சென்று அங்கே தேவனோடு பிரகாசித்துக் கொண்டிருக்க முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எழும்ப வேண்டும். வாசியுங்கள் வெளிப்படுத்தல் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம்.
என்னவெனில், தேவனுடைய ஏழு ஆவிகளிலும் ஏழு நட்சத்திரங்களையும் உடையவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ உயிருள்ளவன் என்றும் பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாயிருக்கிறார். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாய் இருக்கிறாய். இன்று தேவன் நம்மை பார்த்து எந்த வார்த்தை சொல்ல முடியும்? நீ உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாயிருக்கிறாய். அந்த வார்த்தைக்கு நாம் இன்று எந்த அளவிலே பாத்திரங்களாய் இருக்கிறோம்? நாம் உயிருள்ள உயிரோடு தான் இருக்கிறோம், ஆனால் செத்தவன்களாய் இருக்கிறோமா? செத்தவர்களாய் இருப்போமானால் நம்முடைய கிரியைகளை அறிந்திருக்கிறாராம். நம்முடைய கிரியைகள் கிரியைகள் செத்த கிரியைகள் நம்மிலே இருக்குமே ஆயின், நம்மிடத்திலே செத்ததான கிரியைகள், அந்த அதாவது ஜென்ம சுபாவமாகிய செத்த கிரியைகள் நம்மிலே இருக்குமாயின் தேவன் சொல்லுகிறார், நீ உயிருள்ளவன் என்று பேர் கொண்டிருந்தும் செத்தவனாயிருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த இடத்திலே, அந்த செத்த இடத்திலே இருந்துதான் எழும்ப தேவன் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்று நாம் செத்தவர்களைப் போல வந்திருந்தாலும், சபைக்குள்ளாய் வந்திருந்தாலும், நாம் வெளியே கடந்து போகும்பொழுது ஆவியின் அபிஷேகத்தோடு இந்த இரவு பொழுதிலே, இந்த ஆராதனையிலே நாம் புதிய அபிஷேகம், புதிய கிருபைகளை பெற்றுக்கொண்டு இன்னும் நம்முடைய வாழ்க்கை உயிர் பெற்றதா, இன்னும் உயிர் பெற்றதா, இன்னும் கிறிஸ்துவுக்குள்ளா உயிரோட்டமுள்ள ஒரு வாழ்க்கையை கடந்து செல்ல வேண்டியது அவசியமாயிருக்கிறது. விழித்தால் மட்டும் போதாது, எழுந்திருக்க வேண்டும். நம்முடைய செத்த இடத்திலிருந்து மரித்தோரை விட்டு எழுந்திருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. செத்த கிரியைகளை விட்டுவிட வேண்டும். பகலுக்குரியவர்களாகிய வெளிச்சத்தின் பிள்ளைகளாகிய வெளிச்சத்தின் கிரியைகள் என்னவென்று பார்க்கும் பொழுது வாசியங்கள் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம். பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாயிருந்து விசுவாசம், அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைசீராவையும் தரித்திரு கொண்டிருக்க கடவோ. பகலுக்குரியவர்களாகிய உள்ள பகலுக்குரியவர்களின் குணாதிசயம் என்றால் தெளி விசுவாசம். நாம் தெளிந்தவர்களாயிருந்து விசுவாசம், அன்பு என்னும் மார்க்கவசத்தையும், விசுவாசம் இரட்சகராகிய இயேசுவை விசுவாசித்து தேவன் காட்டிய அன்பிலே நாம் நடக்க வேண்டும். சத்துருக்களையும் நேசிக்கிற அன்பு, தன்னை போல பிறரையும் நேசிக்கிற அன்பு. இயேசு எந்த அன்பை நமக்கு காட்டினாரோ அதே அடிச்சுவடை பின் சென்று அதே அன்பை நாம் பிறருக்கு காட்டுகிற அதே அன்பை பெற்று அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் ரட்சிப்பை குறித்ததான உறுதியான நம்பிக்கை உடையவர்களாய் நாம் தலைசீராவையும் தரித்துக் கொண்டிருக்க வேண்டும். இதான் பகலுக்குரியவர்களுடைய குணாதிசயங்கள். நாம் செத்தவர்களாய் இருந்தோமானால், மரித்தவர்களாய் இருந்தாலானால் இந்த குணாதிசயங்கள் இருக்காது. இந்த குணாதிசயங்களை பெற்றுக்கொள்ளும் பொழுது நாம் மரித்த இடத்திலிருந்து உயிர்ப்பிக்க முடியும். மரித்தோரை விட்டு எழுந்திருக்க வேண்டும். ஆவியிலே உணர்வுள்ளவர்களாய் ஆவியிலே ஜீவன் பெற்று நாம் எழுந்திருக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. தூக்கத்தை விட்டு விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை, கிறிஸ்து நம்மை என்ன செய்வார்? கிறிஸ்து நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். அதுதான் இந்த எபேசியர்ல வாசிக்கிற வசனம், தூக்கு தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கர்த்தர் உன்னை பிரகாசிப்பிப்பார். கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்க வேண்டுமானால் நாம் தூக்கத்தை விட்டு எழுந்த எழும்ப வேண்டும். கிறிஸ்துவின் வருகை குறித்துள்ள உணர்வு பெற்றுக்கொள்ள வேண்டும். உணர்வை பெற்றுக்கொண்டால் மாத்திரமல்ல, அதற்கு ஆயத்தமாக வேண்டும், ஆயத்தமாக வேண்டும். நம்மில் இருக்கிற செத்த கிரியைகளை விட்டு, மரித்தோரிட மரித்த குணங்களை விட்டு உயிரோடு எழுந்தவர்களா, ஆவியில் உயிருள்ளவர்களாய், ஆவியிலே அபிஷேகத்தை பெற்றவர்களாய் நாம் எழும்பும் போது கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிப்பார். கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிப்போ பிரகாசிப்பிக்கப்படும் பொழுது எப்படி மாறுவோம் என்று பார்க்கும் பொழுது வாசியுங்கள். ஏசாயா அறுபதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். ஏசாயா அறுபது ஒன்று, ஏசாயா அறுபது ரெண்டை வாசியுங்கள். இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களை மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். நாம் தூக்கத்தை விட்டு எழுந்து, அதாவது தூ தூக்கத்தை விட்டு விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திருக்கும் பொழுது என்ன நடக்கும் என்றால், உன்மேல் கர்த்தர் உதிப்பார், இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களை மூடும். இருள் பூமியையும் காரிருள் மற்றவர்களை மூடும் பொழுது பகலுக்குரியவர்களாகிய வெளிச்சத்துக்குரியவர்களாகிய நம்மை நம்மேலே கர்த்தர் உதிப்பார். ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும், நம்மேல் காணப்படும். கர்த்தருடைய மகிமை நம்மேல் காணப்படும் பொழுது கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். இந்த அதிகாரம் முழுவதையாக வாசிக்கும் பொழுது எழும்பி பிரகாசிக்கிற ஒரு சீயோனுடைய வல்லமைகளையும் மகா கிருபைகளையும் இந்த அதிகாரம் முழுமையாய் காணப்படுகிறது. ஒவ்வொரு வசனங்களும் அந்த எழும்பி பிரகாசிக்கிறவருடைய மகிமை இந்த வசனத்தில் ஒவ்வொரு வசனத்திலும் காணப்படுகிறது. அந்த பத்தொன்பதாவது வசனத்தை வாசியுங்கள். பத்தொன்பதாவது வசனத்திலே கடைசி பகுதியில் என்ன சொல்றாரு? கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாயிருப்பார். அவர் நமக்கு நித்திய வெளிச்சமும் மகா மகிமை உள்ள தேவனாய் காணப்படுகிறார். நாம் நம் எழும்பி நாம் நம்முடைய நாம் விழித்தவர்களாய் ஆயத்தம் உள்ளவர்களாய் அபிஷேகத்தோடு ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்காய் காத்திருக்கும் பொழுது, கர்த்தருடைய வருகைக்காய் காத்திருக்கும் பொழுது, கர்த்தருடைய மணவாளனுக்காய் நாம் உண்மையாகவே காத்திருக்கும் பொழுது அவர் என்ன செய்வாராம்? தேவனே உனக்கு கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமா இருப்பார். இருபதாவது வசனத்திலே கடைசியிலே பார்க்கும் பொழுது காணப்படுகிறது, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய துக்க நாட்கள் முடிந்து போகும். எல்லாருடைய வாஞ்சையும் நம்முடைய துக்க நாட்கள் முடிந்து போக வேண்டும் என்றுதான் வாஞ்சை இருக்கிறது. ஆனால் வாஞ்சிக்கிறோம், அதனால் முயற்சிக்கிறோமா என்று பார்த்தால் கேள்விக்குறியாயிருக்கிறது. வாஞ்சை மாத்திரமல்ல, நாம் முயற்சிக்க வேண்டும். நம்முடைய துக்க நாட்கள் முடிந்து போக வேண்டும். கர்த்தரோடு சந்தோஷமாய் மனமகிழ்ச்சியாய் ஒருமித்த கர்த்தரோடு மிக மிக சந்தோஷமாய் காணப்படுவதற்கு நாம் வாஞ்சிக்க வேண்டும். வாஞ்சை மாத்திரமல்ல, முயற்சிக்க வேண்டும். அந்த முயற்சி தான் நாம் விழித்துக் கொள்வது. விழித்தால் மாத்திரமல்ல, நாம் மரித்த இடத்திலிருந்து உயிர்த்தெழ வேண்டும். நாம் எந்த சுபாவங்களிலே மரித்து கிறிஸ்துவண்டை நெருங்க முடியாதபடிக்கு, தேவனுடைய வருகை குறித்த உணர்வில்லாதபடிக்கு எந்த ஒரு குறை நம்மிடையிலே நெருக்கி கொண்டு நம்மை அமுக்கி செத்தவர்களைப் போல வைத்திருக்கிறதோ அதை விட்டு நம்மை விட்டு மாற்றி அதிலிருந்து எழும்ப வேண்டும். அதிலிருந்து எழும்ப வேண்டும். இன்னும் அதிகமாய் இன்னும் அதிகமாய் கிறிஸ்துவின் வருகைக்காய் நாம் ஆயத்தப்பட வேண்டும். கிறிஸ்துவின் வருகையை ஒவ்வொரு நிமிஷமாய் காத்திருக்க வேண்டும். எப்பொழுது வந்தாலும் சந்தோஷத்தோடும் முகமலர்ச்சியோடும் மனமகிழ்ச்சியோடும் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு ஒரு ஆயத்தத்தோடு ஒவ்வொரு நாள் காலையிலும் ஒவ்வொரு நாள் இரவு பொழுதிலும் கர்த்தருடைய வருகைக்காய் நம்முடைய ஆத்மாவை ஒப்பு கொடுத்து, இயேசுவே நீர் வந்தால் என்னையும் நானும் உம்மை பார்க்க வேண்டும், தரிசிக்க வேண்டும் என்ற ஒரு ஆவலோடு நம்முடைய ஆவியை அவரிடத்தில் ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு நாளும் இருக்குமானால் அவர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாய் காணப்படுவார். நம்முடைய துக்க நாட்கள் முடிந்து போகிறதாய் காணப்படுகிறது.